மாப்பிள்ள கொஞ்சம் இங்க மட்டும் இறக்கி விட்டுறியா?
மாப்பிள நான் அப்படி போல மாப்பிள, நான் இப்படி போறேன்.
ஏ மாப்பிள்ள, டேய், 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 ரீவை பண்றா, டேய், ரீவை பண்றா, போட்டு தள்ளிட்டான்டா, டேய், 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 டேய்.
சரி, எங்க அம்மா வர சொல்லிச்சு, டக்குன்னு போயிட்டு வந்துடுறேன்.
ஹலோ மாப்பிள்ள, பால் கடை தானே?
ஹலோ, சொல்லு மாப்பிள.
ஆ மாப்பிள்ள, நமக்கு ஒரு கால் லிட்டர் பால் மட்டும் மாப்பிள்ள, நான் வந்து அனுப்பி விடுறேன் அமௌண்ட்.
ஆளா மாப்பிள, நான் வீட்டுக்கு வந்துட்டேன் மாப்பிள.
என்னது வீட்டுக்கு போயிட்டு
பாய், திக்கு வேணா நானு. அதான் மாமா.
மாப்பிள்ள சல்மான், கொஞ்சம் வேலை இருக்கு.
சொல்றா. ம்
ஜாவித்கிட்ட கொஞ்சம் லேப்டாப் இருக்கு, அவன்கிட்ட வாங்கி கொஞ்சம் செய்யலான்ட்டு இருக்கேன் ஒர்க்கு. ஜாவித் லேப்டாப் கேட்டா தருவானா? தருவானா மாட்டானா?
ஏய், அவன் தானும் படுக்க மாட்டான், தள்ளியும் படுக்க மாட்டான்டா
போதும் தம்பி, போதும். நான் சவால் விட்டது போது, நான் சங்கடப்படுறது போதும்.
மாட்டான்டா.
வா சண்டைக்கு.
ஐயா வேணாப்பா, ஒன்லி பாடி லாங்குவேஜ் தான்ப்பா, உள்ள ஒண்ணு கிடையாதுப்பா.
என்ன சல்மான்ஜி ஏதோ நம்மளை பத்தி பேசிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு.
அது என்னடா பாய், இவன் புதுசா வந்தவங்க யாராச்சும் வந்தாங்கன்னா பாய் போட்டு நீ அவங்கள படுக்க வச்சுட்டு நீ தரையில படுப்பேன்னு சொல்லிட்டு இருந்தேன்டா.
அப்படிங்களா?
தேங்க்ஸ்டா பாய்.
ஐயோ, நான்.
சொல்லு, என்ன ஏன் சிரிக்கா? ஏன் சிரிக்காம சொல்லு.